அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நான் பார்க்குள்ளது நேற்று ஞாயிற்றுக்கிழமை 3ஆம் தேதி நடைபெற்ற மாதிரி தேர்வுக்கான விடை குறிப்புகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கொள்ளும். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா பொதுத்தமிழ் பகுதி மற்றும் பொது கணிதம் குறிப்பாக வந்து முழு மாதிரி தேர்வில் TNPSC பேட்டர்னில் எவ்ரி சண்டே வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நடைபெறக்கூடிய முழு மாதிரி தேர்வை பொறுத்தவரையும் கிட்டத்தட்ட இதுவரை 4 முழு மாதிரி தேர்வுகள் நடத்தப்பட்டு தற்போது 5வது முழு மாதிரி தேர்வில் பொது தமிழும் பொது கணிதம் பகுதி இடம்பெற்றுள்ளன. அதற்கான விடை குறிப்புகளை பார்க்கலாம். நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமாக இருந்தாலும் சரி, குரூப் 2 எக்ஸாமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக பொது தமிழ் பகுதியில் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதிலும் குறிப்பாக நம்ம தேர்வு எழுதக்கூடிய மாதிரி தேர்வு வைக்கக்கூடிய கேள்விகளிலிருந்து நிச்சயமாக பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும். இது இல்லாமல் ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து ரெகுலராக அப்லோட் பண்ணியிருக்கு. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான கேள்விகளையும் உங்களுக்கு தெரியாத கேள்விகளும் இன் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க, பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, பொறுத்துக. பூவின் தோற்ற நிலை. பூவின் தோற்ற நிலைன்னா பார்த்திங்கன்னா அரும்பு. பூ விரிய தொடங்கும் நிலையை போதுன்னு சொல்லலாம். மரச்செடி நின்று பூ கீழே விழுந்த நிலை வி. மரச்செடி நின்று பூ கீழே விழுந்த நிலை வி என்று அழைப்பர். பூ வாடின நிலை நிலைனா செம்மல். பூ வாடின நிலை செம்மல். சரியான ஆப்ஷன் சி. மொழி எத்தனை வகைப்படும்? மொழி 3 வகைப்படும். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. கேள்வி 3, பொருந்தாதது எது? 4 ஆப்ஷனும் பார்க்கலாம். பொருந்தாது நறுவினா நறுமணமுடைய மலர்கள், சுவல்னா தோல், நேமினா மழை வருமா? நேமினா சக்கரத்தை குறிக்கும். இங்கே மலைன்னு தந்திருக்காங்க. அப்போ தவறானது ஆப்ஷன் சி, பொருந்தாதது. விருச்சினா நற்சொல். கேள்வி 4, பிடவம் தோன்றி பூ எந்த நிலத்திற்குரிய பூக்கள்? பிடவும் தோன்றி பூவும் முல்லை நிலத்திற்குரிய பூக்கள். கேள்வி 5, பல் பழ பலவின் பயங்கெழு கொல்லி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? பல் பழ பலவின் பயங்கெழு கொல்லி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. கேள்வி 6, காலம் கரைந்த பெயரெச்சம் எது? காலம் கரைந்த பெயரெச்சம்னா வினைத்தொகை. கேள்வி 7, பொறுத்துக. டொர்னாடோனா சூறாவளி, டெம்பஸ்னா பெருங்காற்று, வயல்வின்னா சுழல் காற்று, லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொற்களில் ரிப்பீட்டடாகவும் கேட்குறாங்க.
கேள்வி 8, பிரித்தெழுதுக. நா தொலைவில்லை, நா கூட்டல் தொலைவு கூட்டல் இல்லை. கேள்வி 9, நோக்கி நான் வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. நோக்கி நான் வேர்ச்சொல் நோக்கு. கேள்வி 10, விருந்தோம்பல் பற்றிய 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம் எங்கு உள்ளது? விருந்தோம்பல் பற்றிய 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம் சிதம்பரத்தில் உள்ளது. கேள்வி 11, பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? 4 ஆப்ஷன் பார்க்கலாம். 1, உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இவையதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே என்ற குறிப்பிடும் நூல் புறநானூறு. சரி. அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கம் என்று குறிப்பிடுவது நற்றிணை. பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே என்று குறிப்பிடும் நூல் கம்பராமாயணம். சரி. டி ஆப்ஷன், விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல. இது புறநானூற்றில் இடம்பெற்றிருக்குமானா புறநானூறு கிடையாது, கலிங்கத்து பரணியில் இடம்பெற்றிருக்கும். விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலர மேலோர் போல. அப்போ தவறானது ஆப்ஷன் டி. எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா கலிங்கத்து பரணி. கேள்வி 13, லிங்க புராணம் என்ற நூலை எழுதியவர் யார்? லிங்க புராணம் என்ற நூலை எழுதியது அதிவீரராம பாண்டியன். கேள்வி 13, பொருந்தா இணையை கண்டறிக. எழுவாய் தொடர் இனியன் கவிஞன், பெயரெச்ச தொடர் கேட்ட பாடல், இடைச்சொல் தொடர் மற்றொன்று, உரிச்சொல் தொடர் வருக வருகன்றது உரிச்சொல் தொடரா? தப்பு. அடுக்கு வருக வருக என்பது அடுக்கு தொடர். அப்போது பொருந்தாது ஆப்ஷன் டி. கேள்வி 14, உடம்பிடை தோன்றிரொன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் உறச் சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர். இத்தொடரை கூறியவர் யார்? கம்பர். கேள்வி 15, வீரமாமுனிவர் இயற்றியுள்ள 5 இலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் எது? வீரமாமுனிவர் இயற்றியுள்ள 5 இலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் தொன்னூல் விளக்கம். கேள்வி 16, கீழ்காண்பவர்களுள் எவர் திருக்குறளுக்கு உரை எழுதவில்லை? நச்சர், திருமலையர், தாமத்தர் உரை எழுதியிருப்பாங்க. அடியாருக்கு நல்லார் வந்து உரை எழுதியிருக்க மாட்டாங்க. சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதியிருப்பார் அடியாருக்கு நல்லார். கேள்வி 17, எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும் என்று குறிப்பிடும் நூல் எது? எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும் என்று குறிப்பிடும் நூல் தண்டி அலங்காரம். கேள்வி 18, பொருந்தாதது எது? தெவ்னா பகைமை, சேந்தனா சிவந்தன, சிலைனா வில். புல்னா வந்து இந்த புல் வந்து தாவர வகை வராது, இந்த புல் தான் தாவர வகை வரும். அப்போ இந்த புல், புல் என்பது பறவையை குறிக்கும். அப்போ பொருந்தாது ஆப்ஷன் டி. கேள்வி 19, கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தை யார்? கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தை சூசையப்பர், யோசோப்பு, வளன்.
கேள்வி 20, பொறுத்துக. இருவர் உரையாடுவது போன்ற ஓசை. இருவர் உரையாடுவது போன்ற ஓசை செப்பலோசை. சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை அகவலோசை. ஆசிரிப்பாவுக்கு அகலோசை. தாழ்ந்து உயர்ந்து வருவது துள்ளலோசை. தாழ்ந்து உயர்ந்து வருவது துள்ளலோசை. தாழ்ந்தே வருவது தூங்கலோசை. சரியானுடைய ஆப்ஷன் பாம்பே. கேள்வி 21, நீரின்றி அமையா யாக்கைக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற பாடலை யாருக்கு அறிவுரை கூறுவதற்காக குடப்புலவினார் பாடினார்? பாண்டியன் தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியனுக்கு அறிவுரை கூறுவதற்காக புறநானூற்றில் பாடியிருப்பார் குடப்புலவினார். நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற பாடலை வந்து பாடியிருப்பார் குடப்புலவினார் புறநானூரில் பாண்டியன் தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியனுக்கு அறிவுரை கூறுவதற்காக. கேள்வி 22, பொருந்தாதது எது? பொருந்தாதது எதுனா வெள்ளைப்பறவை ஆ சீனிவாச ராகவன், மணிக்கொடி காலம் PS Ramaiah, ஆலோபனை அப்துல் ரஹ்மான், கையொப்பம் புவியரசு வந்திருக்குன்னு இங்கே இன்குலாப்னு வந்திருக்கு. அப்போ பொருந்தாதது ஆப்ஷன் டி. கேள்வி 23, குருதேவ் என்று அழைக்கப்படுபவர் யார்? குருதேவ் என்று அழைக்கப்படுபவர் ரவீந்திரநாத் தாகூர். கேள்வி 24, செருமுக நோக்கி செல்க என விடுமே கெடுக சிந்தை கடிது இவள் துணிவே மூதின் மகளிர் ஆதல் தகுமே என்ற பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? செருமுக நோக்கி செல்க என விடுமே கடுக சிந்தை கடிது இவள் துணிவே மூதின் மகளிர் ஆதல் தகுமே என்ற பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா புறநானூறு. நொண்டி நாடகங்கள் எந்த நூற்றாண்டின் பிற்பகுதியில் தோன்றியது? நொண்டி நாடகங்கள் 17ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தோன்றியது. கேள்வி 26, பாய்ஸ் கம்பெனி என்ற பாலர் நாடகக் குழுவை உருவாக்கியவர்? பாய்ஸ் கம்பெனி என்ற பாலர் நாடகக் குழுவை உருவாக்குவது சங்கரதாஸ் சுவாமிகள். சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் படத்தை எடுத்திருப்பார். ஸோ இதை அப்படி மேட்ச் பண்ணிக்கணும். பாய்ஸ் கம்பெனி என்ற பாலர் நாடகக் குழுவை உருவாக்கியவர் சங்கரதாஸ் சுவாமிகள். கேள்வி 27, ஆர்த்த சபை நூற்றொருவர் 1001ஆம் புலவர் வார்த்தை 16,000 ஒருவர் என்று பாடியவர். ஆர்த்த சபை நூற்றொருவர் 1001ஆம் புலவர் வார்த்தை 16,000 ஒருவர் என்று பாடியவர் ஔவையார். கேள்வி 28, அண்ணாவிற்கு அறிஞர் என்ற பட்டத்தை வழங்கிய பல்கலைக்கழகம். அண்ணாவிற்கு அறிஞர் என்ற பட்டத்தை வழங்கிய பல்கலைக்கழகம் அமெரிக்காவில் உள்ள ஏல் பல்கலைக்கழகம் தான் அண்ணாவிற்கு அறிஞர் என்ற பட்டத்தை வழங்கியுள்ளது. கேள்வி 29, கூற்று 1, கூற்று 2. கூற்று 1, தொல்காப்பியம் புறத்திணைகளின் எண்ணிக்கையை 7 என குறிப்பிடுகிறது. கூற்று 2, புறப்பொருள் வெண்பாமாலை புறத்திணைகளின் எண்ணிக்கையை 12 என குறிப்பிடுகிறது. இதில் எது சரினா 1 2மே சரி. அப்போ தொல்காப்பியம் பார்த்தீங்கன்னா புறத்திணைகளின் எண்ணிக்கையை வந்து 7ன்னு சொல்லியிருக்கோம். புறப்பொருள் வெண்பாமாலை புறத்திணைகள் எண்ணிக்கையை 12ன்னு குறிப்பிட்டிருக்கோம். அதே புறநானூறு பார்த்தீங்கன்னா புறத்திணைகள் எண்ணிக்கை 11, துறைகள் 65 துறைகள்னு சொல்லியிருக்கோம். ஆல்ரெடி இது கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கோங்க. 30வது கேள்வி, பின்வருவனற்றில் தவறானது எது? வெட்சி திணைனா பகைவரது ஆணிரை கவர்தல், கரந்தைனா பகைவர் கவர்ந்த ஆணிரை மீட்டல், காஞ்சினா பகைவரை எதிர்த்து போரிடுதல், நொச்சினா பகைவர் மதிலை சுற்றி வளைத்தலாம். காஞ்சினா நொச்சினா பகைவர் ஒளிஞ்சை தான் வந்து பகைவர் மதிலை சுற்றி வளைத்தல்னு வந்திருக்கு. இங்கே நொச்சின்னு தந்திருக்காங்க. அப்போ பொருந்தாது ஆப்ஷன் டி. கேள்வி 31, நரியார் வந்தார் கிளியார் பேசினார் என்பது எவ்வகை திணை வலுமதி? இது வந்து பார்த்தீங்கன்னா திணை வலுவமதி. நரியார் வந்தார், நரிய வந்து என்னன்னா எதை சொல்லியிருக்காங்க, அக்ரிணியை உயர்திணையாக கருதி கூப்பிட்டுருப்பாங்க. நரியார் வந்தார் கிளியார் பேசினார்ன்றது திணை வலுவமைதி. கேள்வி 32, தமிழழகன் கல்வி கற்றான். தமிழழகன் கல்வி கற்றான், இதனை பிறவினையாக மாற்றுக. தமிழழகன் கல்வி கற்பித்தான். கேள்வி 33, தமிழில் முதன் முதலில் அகராதி என்ற சொல்லை பயன்படுத்திய நூல் எது? அகராதி என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல்னா திருமூலரின் திருமந்திரம் வரும். இங்கே முதன் முதலில் அகராதி என்ற சொல்லை பயன்படுத்தியது அகராதி நிகண்டு என்ற நூலில் தரப்பட்டுள்ளது. இது வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழிலிருந்து இடம்பெற்றிருக்கும். டவுட்டாக இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். 34, பொறுத்துக. பிங்கள நிகண்டு பிங்களர், சூடாமணி நிகண்டு மண்டல புருடர் எழுதியிருப்பார். அகராதி நிகண்டு சிதம்பர ரேவண சித்தர், உரிச்சொல் நிகண்டு காங்கேயர். பிங்கள நிகண்டு பிங்களர், சூடாமணி நிகண்டு மண்டல புருடர், அகராதி நிகண்டு சிதம்பர ரேவண சித்தர், உரிச்சொல் நிகண்டு காங்கேயர். கேள்வி 35, யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்று பிறத்தரவாரா என்று புறநானூற்று பாடலின் கடைசி வரி எதுன்னு கேட்டிருக்காங்க. இது ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டு இருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி தேர்வாக நடத்தி ஒரு கேள்வியில் யாதும் ஊரே யாவரும் கேளீர்னா புறநானூரில் கணியன் பூங்குன்றனார் பாடிய ஒரே ஒரு பாடல், மிக ஃபேமஸான ஒரு பாடல். இந்த ஒரு பாடல் மூலமா வந்து மிக பெரிய அளவில் ஃபேமஸ் ஆகியிருப்பார். அந்த பாடலினுடைய கடைசி வரி என்னன்னா, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே, பெரியோரை வியத்தல் இளமே அதனினும் சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமேன்னு முடிஞ்சிருக்கும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்று பிறத்தராருடைய பாடலுடைய கடைசி வரி சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. கேள்வி 36. காரிருள் அகத்தில் நல்ல கதிரொளி நீதான் இந்த பாரிடை துயில்வோர் கண்ணில் என்ற பாடலை பாடியவர் யார்னா பாவேந்தர் பாரதிதாசன். அன்னி பெசன்ட் அவர்களை அன்னை வசந்தை என்று குறிப்பிட்டவர் யார்? திருவிக்கா. தமிழ்நாட்டில் வெளிவந்த முதல் தமிழ் நாளிதழ் எது? சுதேசமித்திரன். எட்டாம் தீர்த்தங்கரரான சந்திரபிரபாவின் கோயில் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பொருந்தாதது எது? கயம், அஞ்சனாவதி, வல்விலங்கு, மாசுனம். கயம், அஞ்சனாவதி, வல்விலங்கு என்பது யானையை குறிக்கக்கூடிய சொற்கள். யானை. மாசுனம் என்பதுனா, மாசுனம் என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாசுனம்னா பாம்பை குறிக்கக்கூடியது. கயம், அஞ்சனாவதி, வல்விலங்குனா யானையை குறிக்கும், மாசுனம்னா பாம்பை குறிக்கும். கேள்வி 41. பில்கிரிம்ஸ் புரோகிரஸ் என்ற நூலை எழுதியவர் யார்? பில்கிரிம்ஸ் புரோகிரஸ் என்ற நூலை எழுதியவர் ஜான் பன்யன். கேள்வி 42. பொறுத்துக. பாயிரவியல் 4, இல்லறவியல் 20 அதிகாரங்கள், துறவறவியல் ஒரு அதிகாரங்கள், சாரி துறவறவியல் 13 அதிகாரங்கள், ஊழியல் ஒரே ஒரு அதிகாரங்களுக்கு. இது அறத்துப்பால் வந்து 38 அதிகாரங்கள் இருக்குது. இந்த 38 அதிகாரங்கள் தான் பாயிரம், இல்லறம், துறவரம், ஊழியல். பாயிரம்னா 4, இல்லறம்னா 20, துறவரம்னா 13, ஊழியல்னா 1. 43வது கேள்வி. பொருந்தாதது எது? ஆணி கூரிய இரும்பு துண்டு. ஆணினா ஒரு மாதம். கணை அப்படின்னா கனைத்தல் வருமா? கணைனா அம்பை குறிக்கக்கூடியதாக இருக்கும். இங்கே கணைனா பொருந்தாது, ஆப்ஷன் சி. அதே தனினா தனித்திருத்தல் சரி. கேள்வி 44. பொறுத்துக. டெலிகேட், டெலிகேட்னா பேராளர், ப்ரொபோசல்னா கருத்துரு, பிரீப்கேஸ்னா குறும்பெட்டி, லம்சம்னா திரட்சி தொகை. சரியானுடைய ஆப்ஷன் ஏ. கேள்வி 45. பொருளல்லவரை பொருளாக செய்யும் பொருளல்லதில்லை பொருள். பொருளல்லவரை பொருளாக செய்யும் பொருளல்லதில்லை பொருள். இதில் பயின்று வந்துள்ள அணி என்னன்னு கேட்டிருக்காங்க. சொற்பின்வருநிலை அணி. பொருளல்லவரை பொருளாக செய்யும் பொருளல்லதில்லை பொருள். இதில் பயின்று வந்துள்ள அணி சொற்பின்வருநிலை அணி. தவறான மரபு சொல்லை தேர்வு செய்க. மாம்பிஞ்சி மாவடு, இளந்தேங்காய் வழுக்கை, வாழைப்பிஞ்சி வாழைக்கச்சல், முருங்கை பிஞ்சி முருங்கை சரடுன்னு வந்திருக்கணும். இங்கே மொட்டுன்னு இருக்குது. இப்போ தவறானது ஆப்ஷன் டி.
கேள்வி 47, பொறுத்துக. திருவரங்கம் ஸ்ரீரங்கம், திருச்சிற்றம்பலம் சிதம்பரம், திருமறைக்காடு வேதாரண்யம், திருமுதுகுன்றம் பழமலைனா விருத்தாச்சலம். திருமுதுகுன்றம் பழமலைனா விருத்தாச்சலம். சரியானுடைய ஆப்ஷன் பாம்பே. கேள்வி 48, வாழ்க அந்தணர் வானவர் ஆனினும் என்று பாடியவர் யார்? வாழ்க அந்தணர் வானவர் ஆனினும் என்று பாடியவர் திருஞான சம்பந்தர். அழுது அடையடைந்த அன்பர் என்று அழைக்கப்படுபவர் யார்? மாணிக்க வாசகர். வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் பொல்லாததில்லை புரைத்திருத்த வாழ்வினிலே என்று பாடியவர் யார்? பாவேந்தர் பாரதிதாசன். நடுவண் அரசு பெரியாரின் உருவம் பொறித்த அஞ்சல் தலையை வெளியிட்ட ஆண்டு 1978. தமிழருக்கு அருமருந்து போன்றது ஏலாதி. 53, கீழ்கண்டவற்றில் எது கவிஞர் தேனரசன் படைப்பு இல்லை? மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம். மலை பற்றிய பகுதல்கள் பார்த்தீங்கன்னா தேனரசன் எழுதியிருக்க மாட்டார். கேள்வி 54, பாஞ்சாலி சபதத்தில் பாம்பு கொடியவன் என்று அழைக்கப்படுபவன் யார்? பாஞ்சாலி சபதத்தில் பாம்பு கொடியவன் என்று அழைக்கப்படுபவன் துரியோதனன். கேள்வி 55, உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க பாடும் பாடல் வகை எது? உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க பாடும் பாடல் வகை நாட்டுப்புற பாடல். கேள்வி 56, பகை என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க. தூ நா பகையை குறிக்கும். கேள்வி 57, தவறான ஒளிமரபு சொல்லை தேர்வு செய்க. குயில் கூவும், மயில் அகவும், புறா குணுகும்னு வந்திருக்குன்னு குளரும்னு இருக்குது. அப்போ தவறானது ஆப்ஷன் சி, கிளி பேசும். கேள்வி 58, பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய எட்டு தொகை நூல்கள் எவை? பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய எட்டு தொகை நூல்கள் எவைனா பரிபாடலும் கலித்தொகையும். கேள்வி 59, அகநமர் காதல் ஐய நின்னோடு எழுவரானும் என்ற ராமன் யாரை குறிப்பிடுகிறான்? அகநமர் காதல் ஐய நின்னோடு எழுவரானோம் என்று ராமன் யாரை கூறுகிறான்? வீடணனை குறிப்பிடுகிறான். நூல் கம்பராமாயணம். கேள்வி 60, கூடா நட்பு கேடாய் முடியும் இப்பழமொழியால் நாம் அறிவனவற்றை தேர்க. தீயவரோடு கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும். சரி, நட்பு நமக்கு கேடயம் போல் பாதுகாப்பு தருமா? எல்லா நட்புமே நமக்கு பாதுகாப்பு தரும்னு சொல்லிட முடியாது. அப்போ வந்து ரெண்டு தப்பாக இருக்குது. அப்போ சரியானது ஒன்று மட்டும் சரி. ஒவ்வொரு சிவனடியார் பெருமையையும் ஓர் அடியில் கூறும் நூலை பாடியவர். ஒவ்வொரு சிவனடியார் பெருமையையும் ஓர் அடியில் கூறும் நூலை பாடியவர் சுந்தரர். கேள்வி 62, அகரவரிசையில் அமைத்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. சரியானது ஆப்ஷன் சி. கேள்வி 63, வேர்ச்சொல் காண்க. ஞாலம் வேர்ச்சொல் ஞாள். கேள்வி 64, பொருத்தமான விடையை தெரிவு செய்க. குழந்தை தனது ஒரு விரலை காட்டி இந்த விரல் சின்ன விரலா பெரிய விரலா என கேட்பது என்னன்னா வினாவலு.
கேள்வி 65, சொற்களை முறைப்படுத்துக. ஸோ சரியானது ஆப்ஷன் பாம்பே. அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ். கேள்வி 66, தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள். தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. SMS ஷார்ட்டாக சொன்னா ஸ்ரீலங்கா, மலேசியா, சிங்கப்பூர். SMS Tamil ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள். ஏற்கனவே நம்ம டிஸ்கஷனில் ப்ரீவியஸ் கொஸ்டின்லையும் பார்த்துருப்போங்க. கேள்வி 67, கிரேக்க அறிஞர் தாலமி தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக எந்த ஊரை குறிப்பிடுகிறார்? கிரேக்க அறிஞர் தாலமி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக கரூரை குறிப்பிட்டிருப்பார். அம்பேத்கரின் இயற்பெயர் என்ன? பீமாராவ் ராம்ஜி. கேள்வி 69, தமிழகத்தின் தலைநகராக சென்னையை இருக்க வேண்டும் என்பதற்காக தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று முழங்கியவர் ம.பொ. சிவஞானம். கேள்வி 70, ஆண்டி பண்டாரம் உனை வேண்டி கொண்டேனே என்னும் நாட்டுப்புற பாடலை ஒட்டி தீண்டாதோர் விண்ணப்பம் பாடியவர். ஆண்டி பண்டாரம் உனை வேண்டிக் கொண்டேனே எனும் நாட்டுப்பாடலை ஒட்டி தீண்டாதார் விண்ணப்பம் பாடியவர் கவிமணி தேசிக விநாயக பிள்ளை. கேள்வி 71, வேங்கடத்தில் குலசேகர ஆழ்வார் டேஸாக இருக்க விரும்பினார். வேங்கடத்தில் குலசேகர ஆழ்வார் படியாக இருக்கும் விரும்பினார். கேள்வி 72, 1981 முதல் உலக தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் சொற்பொழிவாற்றியவர் யார்? தேவநேய பாவாணர். கேள்வி 73, உலக சரித்திரம் என்ற உலக புகழ்பெற்ற நூலின் ஆசிரியர் ஜவஹர்லால் நேரு. கேள்வி 74, ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக. வளவன் கிணற்று தவளை போல வாழ்ந்தான். இதுக்கு சரியான பொருள் வளவன் குறுகிய அறிவுடையவனாக வாழ்ந்தான். கேள்வி 75, பின்வருவனற்றுள் வினாத்தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக. காணலை நீரோ காட்சி பிழைதானோ நானோ ஒரு கனவோ வானகமே இளவேயிலே மரச்செறிவே. படிக்கும்போதே அதை வந்து பார்த்தீங்கன்னா வினாத்தொடர் இல்லை. அப்போ வினாத்தொடர் அல்லாதது ஆப்ஷன் பாம்பே. கேள்வி 76, அடிநிமிர் வில்லா செய்யுத் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது. அடிநிமிர் வில்லா செய்யுட் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது கீழ்கணக்கு நூல்கள். கேள்வி 77, கனி மேதாவியர் எந்த சமயத்தை சார்ந்தவர்? சமண சமயத்தை சார்ந்தவர். கேள்வி 78, வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று பாராட்டியவர். வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று பாராட்டியவர் ஆல்பர்ட் சுவைட்சர். கேள்வி 79, தம்மீது எச்சமிட்ட கொக்கை விழித்து பார்த்து எரித்தவர். தம்மீது எச்சமிட்ட கொக்கை விழித்து பார்த்து எரித்தவர் கொங்கணர்.
கேள்வி 80. அட்டமாசித்திகள் இதில் அட்டம் எனும் சொல்லின் பொருள் 8. அட்டமாசித்திகள் இதில் அட்டம் எனும் சொல்லின் பொருள் 8. வள்ளைப்பாட்டு என்பது உழுக்கை பாட்டு. வள்ளைப்பாட்டு என்பது உழுக்கை பாட்டு. உழுக்கை பாட்டு. கேள்வி 82. தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும், எந்தை நினை தருட்புகழை இயம்பிடல் வேண்டும். இதில் அமைந்துள்ள இயைபு சொற்கள் யாது? வேண்டும் வேண்டும். கேள்வி 83. சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. அப்போ சரியானது ஆப்ஷன் டெல்லி. இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு புனிதமாகும். கேள்வி 84. பாரதி தன் குயில் பாட்டில் பாடும் பாடல் வரிகளை கண்டறிக. பாரதி தன் குயில் பாட்டில் பாடும் பாடல் வரி பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா. கேள்வி 85. பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள் 10. பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள் எத்தனை? 10. ஊரோடு தோற்றமும் உரித்தென மொழிப என்ற தொல்காப்பிய நூற்பாவுக்கேற்றதொரு இலக்கிய வடிவம். ஊரோடு தோற்றமும் உரித்தென மொழிப என்ற தொல்காப்பிய நூற்பாவுக்கேற்றதொரு இலக்கிய வடிவம் உலா. கேள்வி 87. குரம் எனும் கூறப்பெறும் சிற்றிலக்கிய வகை எது? குரம் எனும் கூறப்பெறும் சிற்றிலக்கிய வகை குறவஞ்சி. கேள்வி 88. ரேவதி என்ற புனைப்பெயரில் படைப்புகளை எழுதியவர் யார்? ரேவதி என்ற புனைப்பெயரில் படைப்புகளை எழுதியவர் நா. பிச்சமூர்த்தி. கேள்வி 89. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் தரும் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. புலி புலி. புலினா விலங்கு, புலினா பழத்தை குறிக்கும். கேள்வி 90. அணிகளின் இலக்கணத்தை கூறும் நூல்களுள் முதன்மையானது. அணிகளின் இலக்கணத்தை கூறும் நூல்களில் முதன்மையானது தண்டி அலங்காரம். கேள்வி 91. கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு 3 டன் முதல் 6 8 டன் 3 டன் முதல் 8 டன் வரை எடையுள்ள டேஸ் கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன. 3681 கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன. கேள்வி 92. திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். கேள்வி 93. முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி குதிரை வாளியும் களம் குவித்து குன்று என இவ்வரிகள் குறிக்கும் நிலம். முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி குதிரை வாவிகளும் களம் குவித்து குன்று என இவ்வரிகள் குறித்த நிலம் முல்லை நிலம். கேள்வி 94. சரியான அகரவரிசையில் அமைந்த தொடரை தேர்க. மண்டுகும் மழையில் மாய்ந்தது. சரியான விடை ஆப்ஷன் பாம்பே. கேள்வி 95. கலிங்கத்து பரணியின் பாட்டுடை தலைவன் யார்? கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் ஜெயங்கொண்டார். கலிங்கத்து பரணியின் பாட்டுடை தலைவன் முதற் குலோத்துங்க சோழன்.
கேள்வி 96, பொறுத்துக. செய்யுளிசை அளபடை நல்ல படாப்பறை, இன்னிசை அளபடை கெடுப்பதும், சொல்லிசை அளபடை வரணசையி, ஒற்றளபடை எங்கிறைவன். சரியான விடை ஆப்ஷன் ஏ. 97, தத்துவ சரடு, இருண்மை, அறிவியல் நுட்பம், படிமம், அங்கதம் ஆகியவற்றை உத்திகளாக கொண்டு கவிதை படைத்தவர் யார்? தத்துவ சரடு, இருண்மை, அறிவியல் நுட்பம், படிமம், அங்கதம் ஆகியவற்றை உத்திகளாக கொண்டு கவிதை படைத்தவர் தரமு சிவராமு. கேள்வி 98, தீம்பிலி எந்திரம் பந்தல் வருத்த என கரும்பை பிழியும் எந்திரம் பற்றி குறிப்பிடும் நூல் பதிற்று பத்து. 99, தமிழ் மாணவன் என்று தம்மை அறிவித்து கொண்டவர் ஜி.இ. போப். கேள்வி 100, குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் எது? குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். ஸோ இந்த 100 மாதிரி வினாக்களும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல வெரி வெரி இம்பார்ட்டன்ங்க, பார்த்துக்காங்க. ரிப்பீட்டடாக ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க. 101வது கேள்வி மேத்ஸ், 101லேருந்து 125 கேள்வி வரும் மேத்ஸை, அதுக்கான கீ ஆன்சரை மட்டும் பார்க்கலாம். 101 சரியான விடை ஆப்ஷன் சி, 102 ஆப்ஷன் பாம்பே, 103 option A, 104 option Delhi, 105 A, 106 Delhi, 107 C, 108 C, 109 Bombay, 110 Bombay, 111 Bombay, 112 Bombay, 113 Delhi, 114 Bombay, 115 C, 116 Delhi, 117 C, 118 Bombay, 119 Delhi, 120 C, 121 Bombay, 122 A, 123 Bombay, 124 Delhi, 125 Delhi. So ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா முழு மாதிரி தேர்வில் பொதுத்தமிழும் பொது கணிதமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி தேர்வில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். 8489670372 என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கன்னா நீங்கள் எவ்ரி சண்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Olympia Academy சார்பாக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ மாடல் டெஸ்ட் தான் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த ஃப்ரீ மாடல் டெஸ்ட்டை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு மிகச் சிறப்பான முறையில் வந்து மாதிரி தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்காங்க. நிச்சயமாக முதல் நாளில் கவுன்சிலிங் எடுக்கிறதா உங்களுடைய இலக்காக நிர்ணயித்துட்டு தொடர்ந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.